ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தமிழ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஃப்ரான்சிஸ் பேக்கன் எழுதின ஆஃப் ஃப்ரெண்ட்ஷிப் அதோட எஸ்ஸே தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நான் வந்து கதை மாதிரி வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. இதில் நம்ம எஸ்ஸே பார்த்துடலாம். அதில் வந்து ஃப்ரான்சிஸ் பேக்கனை பற்றி எல்லா இன்ட்ரோவும் நான் சொல்லியிருக்கேன். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து இந்த எஸ்ஸேவோட first paragraph, lover of solitude is a beast அப்படின்னு சொல்லி போட்டுக்கலாம். இல்லைனா நீங்கள் சப்டைட்டில் மாதிரி போட்டு இன்ட்ரோடக்ஷன் சொல்லி கூட போட்டுக்கலாம். இல்லை இன்ட்ரோடக்ஷனில் வந்து நம்ம ஃப்ரான்சிஸ் பேக்கன் வந்து நீங்கள் எழுதிட்டு lover of solitude is a beast அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சப்டைட்டில் போட்டு எழுதிக்கலாம். பேக்கன் ஆன் சாலிட்யூட். சாலிட்யூட்னா ஃபர்ஸ்ட் என்ன? சாலிட்யூட்னா தனிமைன்னு அர்த்தம். Lover of solitude is a beast அப்படின்னா தனிமையை விரும்புகிறவன் வந்து ஒரு மிருகத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பேக்கன்ஸ் வந்து சொல்றாரு. அரிஸ்டாட்டிலும் அதான் சொல்றாரு. அரிஸ்டா அரிஸ்டாட்டில் வந்து என்ன சொல்றாருன்னா, Aristotle said that the man who takes delight in solitude must be either a beast or a god. Aristotle என்ன சொல்றாருன்னா, தனிமையை விரும்புகிறவன் வந்து ஒன்று வந்து கடவுளாக இருக்கலாம், இல்லை மிருகமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. ஏன் அவங்க தனிமையை விரும்புகிறாங்கன்னா, அந்த தனிமையில் வந்து மகிழ்ச்சி கிடைக்கிறதுக்காக அவங்க தனிமையை விரும்புகிறாங்க. ஆனால் அப்படி தனிமையை விரும்புகிறவன் எப்படி இருப்பான்? ஒன்று கடவுளாக இருப்பான், இல்லை மிருகமாக இருப்பான்னு சொல்லி சொல்கிறாங்க. Bacon disagrees with Aristotle. Bacon வந்து அரிஸ்டாட்டில் சொன்னதை வந்து டிஸ்அக்ரி பண்ணுறாரு, மறுக்கிறாரு. He says that the lover of solitude is a beast and a beast only. இந்த தனிமையை விரும்பணும்னு நினைக்கிறான் பார்த்தியா, அவன் வந்து மிருகம்தான், மிருகம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட வந்து சொல்கிறாரு Francis Bacon. He cannot claim to have any divine quality. அவனுக்கு வந்து எப்பயுமே வந்து அந்த ஒரு தனிமையினால் அவன் வந்து ஒரு நல்ல ஒரு விஷயத்தை, நல்ல ஒரு எண்ணங்களை வந்து அவனால் கிளைம் பண்ண முடியாது, அவனால் சம்பாதிக்க கெயின் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. Some men are ex exceptional. ஒரு சில பேர் அதில் வந்து எக்ஸப்ஷனல்னு சொல்லி சொல்லலாம். எக்ஸப்ஷனல்னா விதிவிலக்கானவங்க. இந்த இந்த தனியாக இருக்கிறவங்க மிருகமாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு சில பேர் தான் வந்து மிருகம் மிருகமாக இல்லாமல் இருப்பாங்க, தன் ஒரு கடவுள் மாதிரி இருப்பாங்கன்றத, ஒரு அவங்களுக்கு ஒரு நல்லது நடந்திருக்குன்றத ஃப்ரான்சிஸ் பேக்கன் வந்து சொல்லியிருக்கார். They deliberately out themselves off from human society in order to devote themselves to nobler studies. அதாவது நோபலர் ஸ்டடீஸ் அப்படின்னா வந்து உன்னதமான படிப்பு. இந்த உன்னதமான படிப்புக்காக தங்களை வந்து அர்ப்பணிக்கிறாங்க பார்த்தீங்களா? தங்களை அர்ப்பணிக்கிறவங்க அவங்க வேணுக்குனே இந்த சமூகத்திலிருந்து தங்களை வந்து துண்டித்து கொண்டுட்டு இருக்காங்க. என்ன வந்து ஒரு உன்னதமான படிப்பு படிக்கிறதுக்காக அவங்களும் வந்து எக்ஸப்ஷனல். ப்ளஸ் வந்து பேக்கன் கிவ்ஸ் மெனி எக்ஸாம்பிள்ஸ். இதே மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்காரு. என்னன்னா, the Canadian sage Epi Epimenides fell asleep in a cave when he was a boy. அந்த கெனடியன் கெனடா நாட்டை சேர்ந்த சாக், சாக்னா வந்து முனிவர். அந்த முனிவர் அவரோட பேர் வந்து எபிமெண்டிஸ். இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு பை சின்ன பையனாக இருக்கும்போது கேவில் போய் தனியாக இருந்தவர் குகையில். He remained there for fifty seven years. அவர் கிட்டத்தட்ட ஐம்பத்தேழு வருஷம் அந்த குகையில் வந்து தனியாக இருந்திருக்காரு.
ஸோ அது அவர் வந்து அந்த தனிமையில் ஒரு நல்லது கிடச்சிருக்கு. நல்லதுன்னா இந்த உலகத்தை விட்டே தன்னை வந்து துண் துண்டிச்சிருச்சு. ஐ மீன் எனக்கு இந்த உலகமே வேணாம்டா, நான் தனியாக இருந்துக்கிறேன்ற மாதிரி இருந்திருக்காரு. ப்ளஸ் வந்து இந்த Roman king Numa retired into a cave at the time receive instruction from nymph Egeria. Nymph Egeria அப்படின்றவங்ககிட்ட வந்து நிறைய போதனைகள், நல்ல நல்ல அறிவுகள் வந்து பெற்று ரோமன் ரோமன் நாட்டை சேர்ந்த கிங் நூமா அப்படின்றவங்க வந்து ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் கிட்டத்தட்ட தனிமையிலே ஒரு குகை வாழ்க்கை வந்து வாழ்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அப்போலனிஸ் அப்போலனிஸ் வந்து ஒர்க்கர் ஆஃப் மிராக்கிள், அற்புதம் செய்கிறவர். அவர் அவர் பேர் தான் வந்து அப்போலனிஸ். Was also a lover of solitude. அவருக்கும் வந்து கிட்டத்தட்ட தனிமையில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு சில பேர் தான் வந்து தனிமையில இருந்து அவங்க வந்து அவங்க வாழ்க்கையை வந்து ரசிச்சிருக்காங்க. மற்ற எல்லாருமே வந்து மிருகமாக தான் மாறியிருக்காங்கன்னு சொல்லிட்டு யாரோட தாட்ஸ்னால் நம்ம ஃப்ரா ஆத்தர் ஃப்ரான்சிஸ் பேக்கனோட தாட்ஸ். ஸோ சிம்பிள் தான். ஒன்லைன் என்னென்னா, ஃப்ரெண்ட் இல்லாமல் தனியாக இருக்கிறவன் வந்து மிருகத்துக்கு சமம். ப்ளஸ் ஃப்ரெண்ட் இல்லாமல் தனியாக இருந்தால் என்னென்ன ஆகும், ஃப்ரெண்ட் இல்லாமல் தனியாக இருந்தால் டிமெரிட்ஸ் என்னென்னன்றதை சூப்பராக கொடுத்துருப்பாரு. ஸோ நம்ம லைஃப்பில் கண்டிப்பாக ஒரு நல்ல ஃப்ரெண்டு வேணுன்றதை அழுத்தி இந்த ஆஃப் ஃப்ரெண்ட்ஷிப் எஸ்ஸேல வந்து நம்மளுக்கு சொல்லியிருப்பார் ப்ரோஸ் பீஸில். நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு அந்த paragraphs. Lifeless picture in the absence of friend. அதாவது நண்பர்கள் வந்து இல்லாத நேரத்தில் அவன் வந்து ஒரு உயிரற்ற படத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. Bacon says that solitude is a more mental than physical. So சால் தனிமையாக இருக்கிறது வந்து நம்மளை வந்து மென்டலை மட்டும் பாதிக்காமல் ஃபிசிக்கலையும் சேர்த்து வந்து ஒரு அதுக்கு மேலே இருக்கும் பாதிப்பு ஏற்படும்னு சொல்லி சொல்கிறாரு. The man who have no friends are like lifeless picture in the gallery. எவன் ஒருவனுக்கு எவன் ஒருத்தனுக்கு இந்த உலகத்தில் வந்து ஃப்ரெண்டு இல்லையோ அவன் வந்து நம்ம செவத்தில் மாட்டி வச்சிருக்கிற உயிர் இல்லாத ஒரு படத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. Their talk is mere noise. அவங்க வார்த் அவங்களோட பேச்சு வந்து எப்பயுமே வெறுமன சத்தம் மட்டும்தான் கேட்டுகிட்டே இருக்கும்னு சொல்லி சொல்கிறாரு. A friendless man may feel lonely even in the midst of a milling crowd. அதாவது கூட்டத்துக்கு மத்தியில் தனியாக இருக்கிறவன் வந்து அவன் என்னதான் வந்து எவ்வளோ கூட்டம் இருந்து எவ்வளோ கூட்டம் இருந்து அந்த கூட்டத்துக்கு நடுவில் இருந்தாலும் அவன் வந்து த தனிமையாக தான் ஃபீல் பண்ணுவான். அவனுக்குன்னு வந்து கூட்டம் வந்து சுற்றி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணவே மாட்டான். The life of a friendless man is like a desolated desert. Desolated டெசர்ட்னா பாலடைஞ்ச ஒரு பாலைவனம். எவன் ஒருவனுக்கு வாழ்க்கையில் வந்து ஃப்ரெண்ட் இல்லாமல் இருக்கானோ அவன் வந்து கிட்டத்தட்ட பாலடைஞ்ச பாலைவனத்துக்கு சமம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு நம்ம ஃப்ரான்சிஸ் பேக்கன். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இந்த தேர்டு போயிடலாம். Unburdening to friend is a confession. Unburdening to friend is a confession அப்படின்னா வந்து ஓகே, நண்பனுக்கு வந்து ஓகே, நண்பனுக்கு வந்து நம்ம வந்து ம், அஹ், நிறைய சு சுமையை வந்து அவுக்கிறது மூலமாக, அந்த ஐ மீன் அந்த சுமையை நம்ம எடுக்கிறது மூலமாக அவங்களோட ஒரு ஒப்புதல் மாக்க மூலம், இப்போ எப்படி பாவ மன்னிப்பு செஞ்சுட்டு போய் ப்ரீஸ்ட் கிட்ட வந்து பாவ மன்னிப்பு கேட்குறாங்க, அந்த மாதிரி ஆம், நண்பனுக்கிட்ட இருக்கிற அந்த சுமையெல்லாம் வந்து அஹ், வா- ஒருத்தனுக்கு சுமை ரொம்ப அதிகமாக நண்பன் ஒன்று வாங்கிட்டு அதுக்கு வந்து வாக்குமூலம் கொடுக்குற மாதிரி இந்த பேராகிராஃப் வந்து சொல்லியிருப்பாரு. Bacon on the fruits of friendship. ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கிற நல்ல விஷயங்களை பற்றி பேக்கன் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். Bacon discuss the fruits of friendship is a length. அவர் வந்து கிட்டத்தட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கிற நல்ல விஷயத்தை ரொம்ப நீளமாக சொல்லியிருக்காரு. First, friendship relieves a man of his mental tension in the same way as a medicine cure him of his disease. எந்த ஒரு மனுஷனுக்கு வந்து நோயை வந்து ஒரு மருந்து குணப்படுத்துதோ, அந்த மாதிரி எந்த ஒரு மனுஷன் ரொம்ப டென்ஷனாக இருக்கானோ, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறானோ, அந்த ஸ்ட்ரெஸ்ஸு அந்த டென்ஷன் எல்லாத்தையும் போக்கக்கூடிய ஆம், போக்கக்கூடியது ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற ஒரு மருந்து தான், ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு மருந்து தான் சொல்லி சொல்கிறாரு. Christians confess their sins of a priest. Christians வந்து எப்பயுமே அவங்களோட குற்றத்தை வந்து ஏதாவது ஏதாவது குற்றம் பண்ணிட்டாங்கன்னா அந்த குற்றத்துக்கு மன்னிப்பு கேட்கும் விதமாக சர்ச்சில் இருக்கிற ப்ரீஸ்ட்டை போயிட்டு இந்த மாதிரி பாவ மன்னிப்பு வந்து கேட்பாங்க. அதே மாதிரி the confession lighten their burden. அப்படி பாவ மன்னிப்பு கேட்கும்போது அவங்களோட அந்த குற்ற உணர்வு வந்து கொஞ்சம் கம்மியாகும். Unburdening oneself to his friend is a kind of civil confession. ஏன் உனக்கு ஒருத்தனுக்கு வந்து ஃப்ரெண்ட் இருக்கானோ, அதே மாதிரி தான் ஃபாதர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்குற மாதிரி அந்த ஃப்ரெண்டுகிட்ட போய் நம்ம இந்த மாதிரி மச்சான் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன்டா அப்படின்னா அவன் ஒரு சொல்யூஷன் கொடுப்பான். விட்றா மச்சான், அடுத்து நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்போது, ஸோ இந்த மேட்ரு இவ்வளோ தானா அப்படின்ட்டு நம்மளுக்கு நம்ம செஞ்ச தப்பு வந்து நம்ம அப்படியே லைட்டாக ஃபீல் பண்ணுவோம், நம்ம குற்ற உணர்வு. Fourth paragraph, Kings need sincere friends. எப்பயுமே அரசனுக்கும் ஒரு நல்ல உண்மையான நண்பர்கள் வந்து தேவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஏன் அப்படி சொல்கிறாருன்னா, King's life is full of stresses and strains. ஸ்ட்ரெஸ்ஸஸ்னால் மன அழுத்தம், ஸ்ட்ரெயின்ஸ்னால் வந்து அழுத்தம், சேம் தான். கிங்கோட லைஃப், கிங்கோட வாழ்க்கை, ஒரு அரசனோட வாழ்க்கை வந்து ரொம்ப எப்பயுமே ஒரு மன அழுத்தத்துக்குரியதும் ரொம்ப அவனுக்கு வந்து ப்ரெஷராக இருக்கும்னு சொல்லி சொல்கிறாரு. He is surrounded by toadies and traitors. அவன் எப்பயுமே வந்து அந்த அரசன் வந்து சுற்றி தேரைகள்னா வந்து எப்படா அவனை கவுக்கலான்னு காத்துட்டு இருக்கிற கூட்டம், ட்ரைட்டர்ஸ்னால் துரோகிகள், எப்படா அவனை வந்து கொல்லலான்ற நினைக்கிற துரோகிகள் நிறைஞ்ச கூட்டம் எப்பயுமே சுற்றிக்கிட்டே இருப்பாங்களாம் ஒரு அரசனுக்கு. He needs a sincere friend to console him it's in times of crisis. இந்த மாதிரி பிரச்சனையான டைமில் அவனை வந்து கன்சால்வ் பண்ணி அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு ஒரே ஆள் வந்து ஃப்ரெண்டு, ஒரு உண்மையான ஃப்ரெண்டு தேவை. He elevates a low born and bestows favors on him in order to win his steadfast devotion. இந்த இடத்துல வந்து ஒரு ரொம்ப மனசு வந்து கீழே டவுனாக இருந்தால் இதை தூக்கிக்கூடிய ஒரு தூக்கி விடக்கூடிய ஒரே சக்தி வந்து ஒரு நல்ல உண்மையான நண்பன் கிட்ட தான் இருக்குது. அந்த டைமில் கிங்குக்கு இந்த மாதிரி நண்பர்கள் தேவை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டு கிங்கை சொல்கிறாரு, சைலா அண்ட் ஜூலியஸ் சீசர். சைலா வந்து யாரை வந்து வளர்த்து விட்றான்னா பாம்பே அப்படின்ற ஒரு கிங்கை வந்து வளர்த்து விட்றான். அதான் அதான் அந்த போட்டிருக்காங்க பாருங்கள். Sylla raised Pompey to his level. Sylla எந்த அளவுக்கு இருக்கானோ அந்த அளவுக்கு பாம்பே வந்து வளர்த்து விட்றான். At the same way Julius Caesar elevated Brutus to a high rank. அதே மாதிரி தான் ஜூலியஸ் சீசரும் வந்து அவனோட ஃப்ரெண்டான ப்ரூட்டஸை ஹை ரேங்க்குக்கு வந்து கொண்டு வரான். அன்ஃபார்ச்சுனேட்லி எதிர்பார்க்காம neither Pompey nor Brutus was loyal to his master. ரெண்டு பேருமே வந்து அவங்களோட மாஸ்டர்ஸ்க்கு உண்மையாக இல்லை. சைலா வந்து பாம்பேவை மேலே தூக்கி விட்டதை பாம்பே மறந்துட்டான். ஜூலியஸ் சீசர் ப்ரூட்டஸை மேலே தூக்கி விட்டதை ஜூலிய இது ப்ரூட்டஸும் மறந்துட்டான். ஸோ ரெண்டு பேருமே வந்து மறந்துட்டாங்க. They become treacherous. Treacherous அப்படின்னா துரோகிகளாக மாறிட்டாங்க. பாம்பேவும் வந்து சைலாவை கொன்றுவான், ஜூலி ப்ரூட்டஸும் வந்து ஜூலியஸ் சீசரை கொன்றுவான். ஸோ அதனால் கிங்குக்கு ஒரு நல்ல உண்மையான நண்பர்கள் தேவை அப்படின்றத இந்த இடத்துல நம்மளுக்கு வந்து ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காரு. Next, people without friends are cannibals. எவன் ஒருத்தனுக்கு வந்து ஃப்ரெண்டு இல்லையோ அவன் வந்து ஒரு நரமாமிசம் முன்னு ஒரு மனுஷனுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நரமாமிசம்னா மனுஷனோட கறியை தின்றவங்க. Bacon says that the man who is reserved and communicative is eaten by his own worries and anxieties. எவன் ஒருத்தனுக்கு வந்து எவன் ஒருத்தன் தன்னோட வேதனையை வந்து யாருக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட யார்கிட்டையுமே ஷேர் பண்ணாமல் தனியாக இருந்து உள்ளேயே வச்சுக்கிட்டு யார்கிட்டையும் பேசாமல் இருக்கிறானோ அவன் வந்து அவனோட அவனை வந்து எது சாப்பிட்ருன்னா ஐ மீன் எது கொன்றும் அப்படின்னா அதை அதை அதுதான் அப்படி மீன் பண்ணி சாப்பிட்ருன்னு போட்டிருக்காருங்க ஈட்டன்னு. ஒரிஸ் அவனோட கவலையும் அவனோட பயமும் வந்து அவனை கொன்றும், அவனை வந்து காலி பண்ணிடும்னு சொல்லி சொல்கிறாரு. Charles the Hardy and Louis the Eleventh, அதாவது ரெண்டு பேரை மென்ஷன் பண்ணுறாரு. சார்ல்ஸ் த ஹார்டின்னு ஒருத்தன், லூயிஸ் த லெவன்த்னு ஒருத்தன். Did not have friends to share their thoughts. ரெண்டு பேருக்குமே வந்து அவங்களோட எண்ணங்களை அவங்களோட விஷயங்களை அவங்க மனசில் இருக்கிற விஷயத்த ஷேர் பண்ணுறதுக்கு ஆள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை. They were tormented. Tormented அப்படின்னா வேதனைப்பட்டனர். By the secret which they kept themselves. என் நிறைய சீக்ரெட்டாக அவங்க மனசுக்குள்ளேயே வச்சிருக்கனால ரொம்ப அவங்க வேத வேதனைப்பட்டாங்களாம். Pythagoras characterised such people as eating their hearts out. Pythagoras வந்து என்ன சொல்கிறாருன்னா, எந்த ஒரு மனுஷன் தனக்குள்ளே வந்து எதையுமே ஷேர் பண்ணாமல் ஃப்ரெண்ட் இல்லாமல் இருக்கானோ அவன் வந்து அவனோட இதயத்தை அவனே வந்து சாப்பிட்ருவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. அப்புறம் வந்து பேக்கன் கால்ஸ் தம் கேனிபல்ஸ். அவங்க எல்லாத்தையும் பேக்கன் வந்து எப்படி கூப்பிட்றாருன்னா கேனிபல்ஸ், நரமாமிசம் சாப்பிட்றவங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. And understanding and receptive friends doubles one's joy and halves one's sorrow. So இதில் வந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோன்னா, எவன் ஒருத்தன் ஒரு ஃப்ரெண்டு மூலமாக அவன் அந்த அவனோட ஃப்ரெண்டை ஃப்ரெண்டு ஒருத்தன் வச்சுருக்கான்ல, அந்த ஃப்ரெண்டு வந்து அவனை ஏற்றுக்கிறானோ அவனுக்கு வந்து கிட்டத்தட்ட டபுள் மடங்கு ஹாப்பினஸ் கிடைக்கும். ப்ளஸ் வந்து அவனோட கவலையில் வந்து பாதி குறைஞ்சிரும், பாதி ஃப்ரெண்டே வந்து எடுத்துக்கிறவான் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறார். முடிக்கல, இன்னும் கொஞ்சம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேராகிராஃபை முடிக்கிறார்.
ஓகேப்பா, சிக்ஸ்த் ஒன் சிக்ஸ்த் பேராகிராஃபில் என்ன சொல்கிறாருன்னா, Friends clarify our chaos. Friends வந்து எப்பயுமே தன்னோட குழப்பத்தை வந்து, நண்பர்கள் எப்பயுமே நம் நம்மளோட குழப்பத்தை வந்து தெளிவுபடுத்துவாங்க. எப்படின்னா, another good done by a friend is that he clarifies and sort outs a one's idea. எப்பயுமே ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட யோசனைகளை வந்து தெளிவுபடுத்துவாங்க. He evolves order out of the chaos. அவங்க வந்து அந்த தெளிவுகள் அந்த அந்த ஒரு பிரச்சனைகளை வரிசைப்படுத்தி அதுக்கு அதுக்கு தேவையான சொல்யூஷன் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. An hour's talk with a friend makes a man wiser than a day's meditation can. ஒரு ஒரு நாள் நம்ம பண்ண ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம உட்காந்து மெடிடேஷன் பண்ணால் தான் நம்ம மனசு புத்தி ம எல்லாமே வந்து கிளியராக இருக்கும். அந்த அந்த மாதிரி நம்ம ஒரு நாள் உட்காந்து யோகா பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம க்ளோஸ் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, நல்ல ஃப்ரெண்டு கூட உட்காந்து ஒரு மணி நேரம் பேசினாலே போதும், நம்மளோட நம்மளோட குழப்பங்கள்லாம் தீந்துரும்னு சொல்லி சொல்கிறாரு. Themistocles said that the thoughts of a man which are communicated to others are like a rich piece of tapestry unfolded and displayed. இந்த இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, மற்றவர்கள் வந்து தெமஸ்டட் தெமிஸ்டோக்லஸ் வந்து என்ன சொல்கிறாருன்னா, மட் மனிதனின் எண்ணங்கள் ஒரு செம்மை, நம்மளோட நல்லது கெட்டது ரெண்டையுமே வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட் என்ன பண்ணுவான்னா, ஒரு சீலை எப்படி ஒரு சீலையில் ஒரு சேலையை வந்து விரிச்சிட்டோம், ஒரு திரையை வந்து விரிச்சிட்டோம் அப்படின்னா அந்த திரையில வந்து எதுவுமே ஒளிவு மறைவு இருக்காது, இருக்கிறத அப்படியே காமிக்கும். அதே மாதிரி தான் உன்னோட எண்ணங்கள், உன்னோட நல்லது கெட்டது, ஒரு ஒரு செம்மையான ஒரு ஒரு எண்ணங்கள், இது எல்லாத்தையுமே வந்து ஒரு ஸ்க்ரீன் மாதிரி போட்டு நம்மளுக்கு வந்து காமிச்சிருவான் ஃப்ரெண்டு. இது தப்புடா, இது பண்ணாத, இது ரைட்டரா, இது பண்ணுன்னு சொல்லிட்டு அந்த அது அந்த அதுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு தேவைன்னு சொல்லிட்டு தெமிஸ்டோக்ளஸ் வந்து சொல்கிறாரு. Next, the thoughts that lie confined in a man man's mind are like the cloth that is packed up in such a way that nobody can see the figures and design it. So கிட்டத்தட்ட நண்பர்கள் இருக்கிறவங்க வந்து எப்பயுமே வந்து ஒரு ஒரு மனுஷனோட ம ஒரு மனுஷனோட மனசில் அடங்கி இருக்கும் எண்ணங்கள், அதில் இருக்கிற உருவம், அதில் இருக்கிற வடிவமைப்புகள், இது எல்லாத்தையும் வந்து எல்லாத்தையும் வந்து நம்ம மாறி மறைச்சிருந்தாலும் ஃப்ரெண்டுன்னு ஒருத்தன் தான் வந்து இதை வந்து திறந்து காமிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. நெக்ஸ்ட் செவன்த் செவன்த் பேராகிராஃபில் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். பேக்கன்ஸ் ஒப்பீனியன் அபவுட் புக்ஸ். பேக்கன்ஸோட ஒப்பீனியன் புக்கை பற்றி என்ன சொல்கிறாருன்னா, some people say that instead of listening to friends advice one can read good books on morality. நீங்கள் வந்து வாழ்க்கையில் நல்லபடியாக முன்னேறணும், உங்கள் ஸ்ட்ரெஸ்லாம் போகணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு சம்மந்தமான ஒரு புக்ஸ் வந்து படிங்க, ஃப்ரெண்ட்ஸ்லாம் தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் அட்வைஸ் பண்ணுவாங்க. Bacon does not share this view. Back Bacon வந்து இந்த மாதிரி ஒரு பார்வையை வந்து மதிக்கலை, அது வந்து எதிர்க்கிறாரு. He says that books are not only dull but also dead. Book வந்து எப்பயுமே வந்து ஒரு டல்லாக இருக்கக்கூடிய விஷயம் கிடையாது, அது வந்து ஒரு செத்து போன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கன் சொல்கிறாரு, நான் சொல்லலை. அப்புறம் they may not be relevant to the present times. அது வந்து புக்ஸ் வந்து இப்போ உள்ள காலகட்டத்துக்கு வந்து பொருத்தமானதே கிடையாது. அதனால் அந்த புக்கெல்லாம் தூக்கி போட்டுருங்க, ஃப்ரெண்டோட அட்வைஸை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரோட தாட்ஸ். யார்? நம்ம ஃப்ரான்சிஸ் பேக்கனோட thoughts. Next, examining faults of others. அதாவது மற்றவர்கள் மற்றவர்களோட குறைகளை வந்து ஆராயிறது. அவன் என்ன பண்ணுறான் அவன் என்ன பண்ணுறான் அப்படின்ட்டு ஆராயிறது பார்ப்போம். Some say that a person can correct his misconduct himself by observing the observing the faults of others and avoiding them in his life. So நிறைய பேர் நம்ம மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு சில பேரோட குறைகளை வந்து பார்த்துட்டு, ஓ இந்த குறை பண்ணால் இந்த மாதிரி பிரச்சனை நடக்குமோ, இந்த மாதிரி எஃபெக்ட் ஆகுமோன்னு சொல்லிட்டு அடுத்தவங்களே பார்த்து பார்த்து நம்ம திருந்துறது வந்து வாழ்க்கை கிடையாது. அந்த மாதிரி ஆராய்ஞ்சு பார்க்காதீங்க அடுத்தவங்க என்ன தப்பு பண்ணுறாங்கன்னு. Bacon rules out this solution also. He says that is improper to examine the faults of other. நம்ம வந்து அடுத்தவங்களை பார்த்து ஒரு தீர்வை, இந்த மாதிரி ஒரு தீர்வை வந்து பேக்கன் வந்து நிராகரிக்கிறாரு. இந்த மாதிரி நீங்கள் பண்ணாதீங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. ப்ளஸ் வந்து இந்த மாதிரி அடுத்தவங்களை பார்த்து நம்ம குறைகளை வந்து தீர்க்கணும்னு அவசியம் கிடையாது. நம்மளோட குறைகளை ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்டு வந்து இப்படி மாற்றிக்கடான்னு சொன்னால் நம்ம மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறார். அது வந்து கரெக்டான முடிவுன்னு சொல்கிறாரு. Next ninth one, things friends can do. நண்பர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்னன்றதை பார்ப்போம். அதுதான் அந்த ஹெட்டிங். நண்பர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் தான் things friends can do. Okay, Bacon winds up wind up அப்படிதான் நான் இந்த மாதிரி முடிக்க போகிறார். வைண்ட்ஸ் அப் அப்படின்னா என்ன என்னதுன்னா முடிக்க போகிறார். Saying that there are many things which um, which a man cannot do himself. நிறைய விஷயங்கள் வந்து மனிதர்கள் வந்து அவனே வந்து செய்யக்கூடிய விஷயங்கள், ஒரு சில விஷயங்கள் அவனே அவனால் செய்ய முடியாது. For example, it is not decent for a man to praise himself or to or to beg for help. Such things can be done by a friend. So அவன் வந்து அவனுக்காக தன்னை பெ தன்னை வந்து தன்னை பெருமை தன்னை வந்து அவனே வந்து பெருமை பேசுறதுக்கும் ப்ளஸ் வந்து அடுத்தவங்களுக்கு வந்து ஹெல்ப் கேட்டு மன்றாடுறது அவனாலே முடியாது. ஒரு சில பேர் கூச்சப்படுவான் இல்லையா, தன்னை தானே பெருமையாக பேசுறதுக்கும் அடுத்தவங்ககிட்ட போய் ஹெல்ப் கேட்கறதுக்கும் நம்ம கொஞ்சம் கூச்சப்படுவோம் இல்லையா. நான் அதை வந்து சச் இந்த மாதிரி things such things can be done by friend. நான் இந்த மாதிரி திங் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஃப்ரெண்டு நமக்காக பண்ணுவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு நம்ம ஃப்ரான்சிஸ் பேக்கன். ஆனால் இப்போ அப்படியா பண்ணுறானுங்க? ஓகே, அப்படி கிடையாது. Okay, tenth paragraph.
லாஸ்ட் பேராகிராஃப் கன்க்ளூஷன் கூட நம்ம சொல்லிக்கலாம். Okay, friend catering to all needs, அனைத்து தேவையும் நண்பர்கள் வந்து நம்மளுக்கு செய்வாங்க, வழங்குவாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. Again, a man can talk to his son only as a father. ஒரு ம ஒரு மனிதன் ஒரு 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 மனிதன் வந்து அவங்களோட அப் அன் அவங்களோட மகனுக்கு வந்து ஒரு அப்பாவாக இருக்கலாம். To his wife only as a husband, அவங்களோட ஒய்ஃப்க்கு வந்து ஒரு ஹஸ்பண்டாக இருக்கலாம். As to his enemy only as a man of honour, அவனோட என்ன எதிரிகளுக்கு வந்து ஒரு மரியாதைக்குரிய ஒரு மனிதனாக இருக்கலாம். But a friend can act in such a flexible way as to cater to all needs. ஆனால் ஃப்ரெண்டு மட்டும்தான் ஒரு நண்பனாகவும் ஒரு மனைவி ஒரு மனைவியாக இருக்க முடியாது, நான் சாரி, நண்பனாகவும் ஒரு அப்பாவாகவும் ஒரு அம்மாவாகவும் ஒரு தங்கச்சியாவோ தம்பியாவோ அண்ணனாவோ அக்காவாவோ ஒரு நல்ல நண்பனாவோ இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி முடிக்கிறார். ஸோ ஃப்ரெண்ட் இல்லாதவன் ஒரு மிருகத்துக்கு சமம். அவன் அவனால் என்னென்ன பிரச்சனை வருது, ஃப்ரெண்ட் இருக்கிறவனுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்றத இந்த கதை மூலமாக நம்மளுக்கு சூப்பராக வந்து சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக இந்த ஸ்டோரியோட எஸ்ஸே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக குட்டி குட்டி பேராகிராஃபாக தான் இருக்குது, எக்ஸாமில் எழுதுங்க. All the best. Plus வந்து இதை எழுதுனீங்கன்னா இந்த இந்த மாதிரி சப்டைட்டில் போட்டு நீங்கள் எழுதுனீங்கன்னா அந்த கதை நான் சொன்ன கதையை வச்சு எழுதுனீங்கன்னா ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். நீங்கள் ஓனாக எழுதுங்க, இதில் இருக்கிறது அப்படியே எழுதணும்னு அவசியம் இல்லை. Okay, thank you so much. இதுக்கப்புறம் இதோட ஒன் வேர்டு வந்து போடுறேன். இந்த சேனலுக்கு புதுசாக வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you so much for your love and support. Keep supporting my channel. Share to your college friends, share to your other college friends, share to your all college friends. Thank you.